வணக்கம் நண்பர்களே, முன்னேறி செல்வோம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. வா நண்பனே முன்னேறி செல்லுவோம், புதிய பாதை புதிய வாழ்க்கை முன்னே இருக்குது. தோல்வி பல கண்ட பின்னே அறிஞரானார்கள், தொடர் முயற்சிகளை கொண்ட பின்னே இலக்கை அடைந்தார்கள். தோல்வி பல கண்ட பின்னே அறிஞரானார்கள், தொடர் முயற்சிகளை கொண்ட பின்னே இலக்கை அடைந்தார்கள். வா நண்பனே முன்னேறி செல்லுவோம், புதிய பாதை புதிய வாழ்க்கை முன்னே இருக்குது. புதிய பாதை புதிய வாழ்க்கை முன்னே இருக்குது. ஆயிரம் தடைகள் முன்னே வந்தாலும் முட்டி மோதி உடைத்து விட்டு இலக்கை அடையவா. எதிர்மறை எண்ணம் எதிர்த்து நின்றாலும் தைரியத்தை கையில் எடுத்து விரைந்து எழுந்து வா. வாழ்க்கை உன் கையிலே, வாழ்க்கை நம் கையிலே, வாழ்க்கை உன் கையிலே, வாழ்க்கை நம் கையிலே. லல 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 ல ல ல ல. நன்றி நண்பர்களே.